சாமி, காக்காய்க்கு ஏன் உணவு வைக்கணும் சாமி?
காக்கைகளுக்கு உணவளிப்பது நம்ம பாரம்பரியமாக இருக்கிறது. நம் முன்னோர்கள் வந்து நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்றதாக ஐதீகம். நீங்கள் வந்து நம்ம ஏற்கனவே இப்போ வீடியோ போட்டு ரொம்ப சிறப்பாக நம்ம சேனலில் இந்த வீடியோ போயிருக்கு. ஒவ்வொரு நாளும் காக்கைக்கு உணவளிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒரு படி நீங்கள் உயர்ந்து கொண்டே இருக்கீங்க. இந்த காக்கைக்கு வந்து நிறைய பேர் வந்து கேட்ட டவுட் என்ன அப்படின்னா, சைவம் வைப்பதா அசைவம் வைப்பதா அப்படிங்கிறது விஷயம். நீங்கள் காக்கா வந்து ரெண்டுமே சாப்பிடும், சைவமும் சாப்பிடும் அசைவமும் சாப்பிடும். நீங்கள் வைக்கும்போது கொஞ்சம் சைவமாக வைங்க. தயிர் சாதம் வைப்பது அதில் கொஞ்சம் எள்ளு போட்டு வைக்கிறது ரொம்ப சிறப்பு. காக்கைக்கு வந்து அதில் கொஞ்சம் மிச்சரும் சேர்த்து வச்சிங்கன்னா ரொம்ப நல்லா காக்கை சாப்பிடும். அப்படி சாப்பிட்டுட்டு காக்கை உங்களை அப்படி திரும்பி பார்க்குது அப்படின்னா உங்கள் வாழ்க்கை ஏகப்பட்ட மாற்றங்களோடு மாறப்போகிறது. சனீஸ்வர பகவான் உங்களுக்கு நிறைய நன்மைகள் செய்ய போகிறார். இனி வரக்கூடிய காலங்களில் சனி தாக்கம், எனக்கு வந்து ஏழரை சனியா இருக்கார், கண்டச்சனியா இருக்கார், வன்மச்சனியா இருக்கார், சனி.